அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்கப் போகின்றோம் என்றால், நமது கன்னி ராசி அஸ்தம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு தை மாதம் ராசி பலன் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். ஆறாம் வீட்டில் உள்ள ராகு பொது வாழ்க்கை, தலைமைத்துவம் மற்றும் போட்டித் துறைகளில் வெற்றி பெறுவதற்கான திறனைக் குறிக்கலாம். இது ஒரு நபரின் சவால்களைக் கையாளும் திறன், தடைகளைத் தாண்டும் திறன் மற்றும் எதிரிகளை மூலோபாய சிந்தனை மற்றும் ஓரளவு கையாளுதல் மூலம் நிர்வகிக்கும் திறன் ஆகியவற்றை எடுத்துக் காட்டுகிறது. ஆறாம் வீடு உடல்நலம், சேவை மற்றும் தினசரி வழக்கங்களுடன் தொடர்புடையது. மேலும் இங்கு ராகுவின் செல்வாக்கு நேர்மறை மற்றும் எதிர்மறை என பல்வேறு வழிகளில் வெளிப்படும். ஆறாம் வீட்டில் உள்ள ராகு ஒரு நபரை மோதல்களை கையாள்வதிலும் போட்டிகள் அல்லது தகராறுகளில் வெற்றி பெறுவதிலும் திறமையானவராக மாற்ற முடியும். இந்த இடம் சவாலான சூழ்நிலைகளில் தந்திரோபாயங்களை வகுத்து கையாளுதலை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தும் திறனை பூர்வீகவாசிக்கு வழங்க முடியும். ஆறாம் வீட்டில் உள்ள ராகு பெரும்பாலும் பொது வாழ்க்கையில் வசதியாக இருக்கும் ஒரு நபரை குறிக்கிறது. மேலும் தலைமை பாத்திரங்களை கூட ஏற்கக்கூடும். ஆறாம் வீடு வேலை மற்றும் சேவையையும் குறிக்கிறது. மேலும் இங்கு ராகுவின் செல்வாக்கு ஒரு பணியாளராகவோ அல்லது முதலாளியாகவோ ஒருவரின் வாழ்க்கையில் வெற்றிக்கு வழிவகுக்கும். இந்த இடம் சிரமங்களை எதிர்கொள்ளவும் வாழ்க்கையில் உள்ள தடைகளை கடக்கவும் வலிமையையும் மீள்தன்மையையும் அளிக்கும். ஆறாம் வீட்டில் ராகு இருந்தால் இறக்குமதி ஏற்றுமதி தொழில்கள் அல்லது பயணம் தொடர்பான முயற்சிகள் போன்ற வெளிநாட்டு விவகாரங்களில் ஈடுபடுவதைக் குறிக்கலாம். ஆறாம் வீடு ஆரோக்கியத்தையும் குறிக்கிறது. மேலும் ராகு ஒரு பூர்வீகவாசிக்கு நோயை கடக்கும் திறனைக் கொடுக்க முடியும். அவர்களை திறமையான குணப்படுத்துபவர்கள் அல்லது மருத்துவர்களாக மாற்றவும் முடியும். ஆறாம் வீட்டில் ராகு இருப்பது குறிப்பாக தோல், வயிறு அல்லது குடல் தொடர்பான உடல்நலப் பிரச்சினைகளையும் குறிக்கலாம். ராகு பாதிக்கப்பட்டிருந்தால் அது சட்ட மோதல்கள் அல்லது மோதல்களுக்கு வழிவகுக்கும். 12வது வீட்டில் உள்ள கேது பெரும்பாலும் ஆன்மீக நாட்டம் மற்றும் உலகப் பணிகளில் இருந்து விலகுதல் ஆகியவற்றுடன் தொடர்புடையவர். இந்த நிலையில் உள்ள நபர்கள் சுயபரிசோதனை, தியானம் மற்றும் ஆன்மீக பயிற்சிகள் மீதான ஈர்ப்பை அனுபவிக்கலாம். இது கடந்த கால வாழ்க்கையுடனான கர்ம தொடர்பையும் இந்த வாழ்நாளில் ஆன்மீக விடுதலைக்கான திறனையும் குறிக்கலாம். 12வது வீட்டில் உள்ள கேது ஆன்மீக வளர்ச்சிக்கான ஆழ்ந்த விருப்பத்தையும் ஞானத்திற்கான தேடலையும் தூண்டலாம். தனிநபர்கள் பொருள் உடைமைகள் மற்றும் உலக ஆசைகளிலிருந்து இயற்கையான பற்றின்மையை வளர்த்துக் கொள்ளலாம். இது வாழ்க்கையைப் பற்றிய அதிக ஆன்மீகக் கண்ணோட்டத்திற்கு வழிவகுக்கும். இந்த இடம் தியானம், யோகா மற்றும் உள் அமைதி மற்றும் அமைதியை ஊக்குவிக்கும் பிற பயிற்சிகள் மீது வலுவான விருப்பத்தை வளர்க்கும். 12வது வீட்டில் உள்ள கேது கடந்த கால கர்மாவிலிருந்து விடுபடுவதைக் குறிக்கலாம். இது தனிப்பட்ட மாற்றம் மற்றும் ஆன்மீக பரிணாமத்தை அனுமதிக்கிறது. தனிநபர்கள் வலுவான உள்ளுணர்வு திறன்களையும் நுட்பமான ஆற்றல்களைப் பற்றிய உயர்ந்த விழிப்புணர்வையும் கொண்டிருக்கலாம். இந்த இடம் சில நேரங்களில் வாழ்க்கையின் பல்வேறு பகுதிகளில் இழப்பு, பிரிவினை அல்லது முடிவுகளின் அனுபவங்களைக் குறிக்கலாம். சில விளக்கங்கள், குறிப்பாக வாழ்க்கையின் ஆரம்ப காலத்தில், நிதி தொடர்பான சாத்தியமான சிரமங்களைக் குறிக்கின்றன.
குறிப்பாக தூக்கம் அல்லது கண்கள் தொடர்பான சில உடல்நலப் பிரச்சினைகளுக்கு ஒரு முன்கணிப்பு இருக்கலாம். ஏழாம் வீட்டில் சனி இருப்பது உறவுகள் மற்றும் கூட்டாண்மைகளில் சவால்கள் மற்றும் வாய்ப்புகள் இரண்டையும் குறிக்கலாம். இது தாமதமான அல்லது முதிர்ந்த கூட்டாண்மைகளைக் குறிக்கலாம். வயதான அல்லது அதிக அனுபவம் வாய்ந்த வாழ்க்கை துணைக்கு இது ஒரு வாய்ப்பாகும். திருமண அம்சத்தில் தடைகள் இருக்கலாம் என்றாலும் சனி அர்ப்பணிப்பு மற்றும் நீண்ட கால இலக்குகளையும் வலியுறுத்துகிறது. ஏழாம் வீட்டில் சனி பெரும்பாலும் திருமணத்தில் தாமதத்தை குறிக்கிறது. சில சமயங்களில் தனிநபர் மிகவும் முதிர்ச்சியடைந்து உறவின் பொறுப்புகளை கையாளத் தயாராகும் வரை. ஏழாம் வீட்டில் சனி உறவுகளில் அர்ப்பணிப்பு மற்றும் நீண்டகால நிலைத்தன்மையை வலியுறுத்துகிறது. உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவதிலும் ஒருவருக்கொருவர் கண்ணோட்டங்களை புரிந்து கொள்வதிலும் சவால்கள் இருக்கலாம். திருமணம் மற்றும் குடும்ப வாழ்க்கையின் பொறுப்புகளால் தனிநபர் சுமையாக உணரலாம். ஏழாம் வீட்டில் சனி இயந்திரங்கள், இரும்பு, பொருளாதாரம், சந்தைப்படுத்தல், போக்குவரத்து மற்றும் எஃகு தொழில் தொடர்பான தொழில்களில் வெற்றியை குறிக்கலாம். தனிநபர் அவர்கள் தேர்ந்தெடுத்த துறையில் வெற்றியை அடைய விடாமுயற்சியுடன் உழைக்க வேண்டியிருக்கலாம். 10ஆம் வீட்டில் குரு பொதுவாக ஒரு நேர்மறையான இடமாகக் கருதப்படுகிறது. இது ஒரு வலுவான தொழில் பாதை, தலைமைத்துவ திறன் மற்றும் நல்ல நற்பெயரை குறிக்கிறது. இருப்பினும் சாத்தியமான விளைவுகளைப் பற்றிய முழுமையான புரிதலுக்கு தனிநபரின் குறிப்பிட்ட ஜாதகம் மற்றும் பிற கிரக தாக்கங்களைக் கருத்தில் கொள்வது அவசியம். 10ஆம் வீட்டில் குரு பெரும்பாலும் வெற்றிகரமான மற்றும் நிறைவான வாழ்க்கையை குறிக்கிறது. தனிநபர் கடின உழைப்பாளி, லட்சியம் கொண்டவர் மற்றும் அவர்கள் தேர்ந்தெடுத்த துறையில் உயர் பதவிகளை அடையலாம். இந்த இடம் தலைமை மற்றும் அதிகாரம் மீதான இயல்பான விருப்பத்தை குறிக்கலாம். மற்றவர்களை நிர்வகித்தல் அல்லது திட்டங்களை வழிநடத்துதல் உள்ளிட்ட பாத்திரங்களில் அந்த நபர் சிறந்து விளங்கலாம். 10ஆம் வீட்டில் குரு வலுவான தார்மீக மதிப்புகள் மற்றும் நெறிமுறை உணர்வுடன் தொடர்புடையவர். தனிநபர் தங்கள் தொழில்முறை நடவடிக்கைகளில் நீதிமான், பொறுப்பானவர் மற்றும் நியாயமானவராக காணப்பட வாய்ப்புள்ளது. இந்த இடம் பெரும்பாலும் நேர்மறையான கவனத்தையும் நல்ல நற்பெயரையும் தருகிறது. தனிநபர் தங்கள் சமூகத்தில் நன்கு மதிக்கப்படலாம் மற்றும் ஒரு குறிப்பிட்ட அளவிலான புகழ் அல்லது மரியாதையை அனுபவிக்கலாம். வியாழனின் செல்வாக்கு நிதி வெற்றியையும் பொருள் நல்வாழ்வையும் கொண்டுவரும், குறிப்பாக தொழில் முயற்சிகள் மூலம். புதன் பகவான் உங்களது 5ஆம் வீடான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். ஐந்தாவது வீட்டில் உள்ள புதன் உங்களுக்கு படைப்பாற்றல் மற்றும் புத்திசாலித்தனம் ஆகியவற்றின் சக்திவாய்ந்த கலவையை அளிக்கிறது. மிமிக்ரி கலையை உங்களுக்கு ஆசீர்வதிக்கிறது, காபியின் பரிசு, மேலும் உங்களை நடிப்பில் மிகவும் திறமையானவராக ஆக்குகிறது. ஐந்தாம் வீட்டில் இருக்கும் புதன் உங்களை புத்திசாலியாகவும் உங்கள் தகவல் தொடர்புத் திறனால் மக்களை பாதிக்கக்கூடியவராகவும் ஆக்குகிறது. ஐந்தாம் வீட்டில் புதன் உங்களுக்கு மிமிக்ரி கலையை தருகிறார். நகைச்சுவை நடிகர்கள் பொதுவாக தங்கள் புதன் ஐந்தாம் வீட்டில் இருக்கும். இது உங்களை நடிப்பில் மிகவும் திறமையானவராகவும் புத்திசாலியாகவும் வேதங்கள் மற்றும் உபவேதங்கள் போன்ற பழங்கால நூல்களை அறிந்து கொள்ளவும் புரிந்து கொள்வதில் ஆர்வமுள்ளவராகவும் ஆக்குகிறது. மேலும் ஜோதிடம் போன்ற மாய ஆய்வுகளில் உங்களுக்கு மிகுந்த ஆர்வத்தைத் தருகிறது.
இது உங்கள் புத்திசாலித்தனத்தை ஊகங்கள், சூதாட்டம் மற்றும் விளையாட்டு பந்தயம் போன்றவற்றிலும் பயன்படுத்த வைக்கும். உங்கள் தர்க்கரீதியான சிந்தனை மிகவும் நன்றாக உள்ளது. நீங்கள் ஆக்கப்பூர்வமாக விஷயங்களை கையாளலாம் மற்றும் உங்கள் வேலையைச் செய்யலாம். ஐந்தாவது வீடு குழந்தைகளின் வீடு, படைப்பாற்றல், காதல், கல்வி, கற்றல், பழங்கால உரை, கடந்தகால வாழ்க்கைச் செயல்கள், ஊக வணிகங்கள், கவிதை, இசை, வேடிக்கையான கற்றல் மற்றும் கல்வியாளர்களின் வீடு. புதன் ஒரு தர்க்கரீதியான மனதைக் குறிக்கிறது. இது உங்களை ஒரு படைப்பாற்றல் எழுத்தாளராகவும் வெளியீட்டாளராகவும் மாற்றும். உங்களுக்கு பரிசு கிடைக்கும், மேலும் உங்கள் வார்த்தைகளை எழுத்தில் அழகாக எழுத முடியும். ஐந்தாவது வீட்டில் உள்ள புதன் உங்களுக்கு படைப்பாற்றல் மற்றும் புத்திசாலித்தனத்தின் சக்தி வாய்ந்த கலவையை வழங்குகிறது. நீங்கள் உங்கள் குழந்தைகளுடன் பேசுவதை விரும்புகிறீர்கள் மற்றும் அவர்களுடன் உங்கள் குழந்தை பருவத்தை மீண்டும் அனுபவிக்கிறீர்கள். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் வேடிக்கையாகவும் ஆக்கப்பூர்வமாகவும் இருக்க விரும்புகிறீர்கள். உங்கள் ஆர்வம் படைப்பாற்றல் மற்றும் தகவல் தொடர்பு ஆகும். அதை நீங்கள் முழுமையாக அனுபவிக்கிறீர்கள். செவ்வாய் ஐந்தாவது வீட்டில் இருப்பதால் அவர் தீவிர ஆற்றல், உணர்ச்சிவசப்பட்ட இயல்பு மற்றும் வலுவான படைப்பாற்றல் கொண்டவராக மாறுகிறார். ஆனால் குழந்தைகள் மற்றும் உறவுகள் தொடர்பான சவால்களுக்கும் வழிவகுக்கும். பூர்வீகவாசிகள் அதிக ஆற்றல் நிலைகள், துடிப்பான மற்றும் சுறுசுறுப்பான வாழ்க்கை முறை கொண்டவர்கள், மேலும் தன்னம்பிக்கை மற்றும் தைரியமானவர்கள். அவர்கள் ஒரு சவாலை விரும்புகிறார்கள், அதிக போட்டித்தன்மை கொண்டவர்கள், மேலும் தலைமைத்துவத்திற்கான இயல்பான விருப்பத்தை கொண்டுள்ளனர். இருப்பினும் அவர்கள் சில நேரங்களில் அதிகமாகவோ அல்லது குறுகிய மனநிலையுடையவர்களாகவோ தோன்றலாம். ஐந்தாவது வீட்டில் செவ்வாய் இருப்பது படைப்பாற்றல் மற்றும் புதுமையான சிந்தனையை மேம்படுத்துகிறது. பூர்வீகவாசிகள் விளையாட்டு, பொறியியல் அல்லது உடல் ஆற்றல் மற்றும் மூலோபாய சிந்தனை தேவைப்படும் பிற துறைகளில் திறமைகளைக் கொண்டிருக்கலாம். அவர்கள் விரைவான எண்ணம் கொண்டவர்கள், ஆனால் கவனமாக சிந்திக்காமல் மனக்கிளர்ச்சியுடன் முடிவுகளை எடுக்கலாம். காதல் மற்றும் காதலுக்கு ஒரு வலுவான, உணர்ச்சிவசப்பட்ட மற்றும் சாகச அணுகுமுறை உள்ளது. அத்தகைய நபர்கள் தீவிரமான, தலை சுழலும் உறவுகளுக்கு ஈர்க்கப்படலாம். ஆனால் அவர்களின் கோரும் தன்மை, மனக்கிளர்ச்சி மற்றும் எளிதில் சலிப்படையச் செய்யும் போக்கு குறுகிய கால காதல் விவகாரங்கள் அல்லது பல முறிவுகளுக்கு வழிவகுக்கும். ஐந்தாவது வீட்டில் செவ்வாய் இருப்பதால் இது ஒரு உணர்திறன் மிக்க பகுதி. ஐந்தாம் வீடு பங்குச் சந்தை, சூதாட்டம் போன்றவற்றில் ஊக லாபங்களையும் ஆளுகிறது. செவ்வாய் இங்கு அதிக ஆபத்துக்களை எடுக்கும் போக்கை குறிக்கிறது. இது குறிப்பிடத்தக்க நிதி ஆதாயங்களுக்கு வழிவகுக்கும். ஆனால் ஒழுக்கம் மற்றும் எச்சரிக்கையுடன் நிர்வகிக்கப்படாவிட்டால் பெரும் இழப்புகளையும் ஏற்படுத்தும்.
விளையாட்டு, ஜிம்னாசியம், உடற்பயிற்சி அல்லது சாகச நடவடிக்கைகள் போன்ற உடல் ரீதியாக கடினமான பொழுதுபோக்குகளில் நபர் ஆர்வம் காட்டுவார். சுக்கிரன் ஐந்தாவது வீட்டில் இருக்கிறார். அவர் பொதுவாக காதல், படைப்பாற்றல், செல்வம் மிக்கவர், மேலும் பொருள் இன்பங்கள், குழந்தைகள் மற்றும் துடிப்பான சமூக வாழ்க்கையை அனுபவிப்பார். நீங்கள் ஒரு வலுவான காதல் இயல்பை கொண்டிருப்பீர்கள், உணர்ச்சிவசப்பட்ட காதல் வாழ்க்கையை அனுபவிப்பீர்கள், மேலும் எதிர் பாலினத்தை எளிதில் ஈர்க்கலாம். நீங்கள் காதல் கவனத்தில் செழித்து வளர்கிறீர்கள், மேலும் உங்கள் உறவுகள் பெரும்பாலும் வசீகரம் மற்றும் நாடகத்தின் தொடுதலைக் கொண்டிருக்கும். நீங்கள் ஒரு பெரிய மற்றும் நல்ல சமூக வட்டத்தைக் கொண்டிருக்க வாய்ப்புள்ளது. இந்த இடம் படைப்பாற்றல் மற்றும் கலைத் திறமைகளை அதிகரிக்கிறது. கலை, இசை, எழுத்து, நாடகம் அல்லது வடிவமைப்பு ஆகியவற்றில் உங்களுக்கு இயல்பான ஈடுபாடு இருக்கலாம் மற்றும் தொடர்புடைய தொழில்களில் வெற்றி பெற முடியும். ஐந்தாவது வீட்டில் உள்ள சுக்கிரன் பெரும்பாலும் செல்வம், ஆடம்பரத்திற்கான பாராட்டு மற்றும் வாழ்க்கையில் வலுவான வேடிக்கை மற்றும் இன்ப உணர்வை குறிக்கிறது. ஊகம், முதலீடுகள் அல்லது படைப்பு முயற்சிகள் மூலம் நீங்கள் லாபம் பெறலாம். நீங்கள் புத்திசாலித்தனமான மற்றும் அழகான குழந்தைகளால், குறிப்பாக மகள்களால் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள், மேலும் அவர்களுடன் அன்பான மற்றும் வளர்க்கும் உறவை அனுபவிப்பீர்கள். நீங்கள் பொதுவாக புத்திசாலி, பல்வேறு பாடங்களில் கற்றவர், மேலும் ஒரு மந்திரி அல்லது நீதிபதி போன்ற மரியாதைக்குரிய பதவியை அடையலாம். ஈகோ சண்டைகள், அர்ப்பணிப்பு பிரச்சினைகள் மற்றும் ஒரு துணையிடமிருந்து அதிக கவனம் கோருவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. தற்பொழுது சூரிய பகவான் உங்களது ஐந்தாம் வீடான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். ஐந்தாவது வீட்டில் சூரியன் இருப்பதால் உங்கள் கல்வித்துறையில் நீங்கள் ஈர்ப்பு மையமாக இருப்பீர்கள் மற்றும் உங்கள் அறிவுசார் திறங்களில் அதிக நம்பிக்கையுடன் இருப்பீர்கள். உங்கள் பிள்ளைகளை சமூகத்தின் தலைவர்களாக மாற்றுவதற்கு நீங்கள் பாடுபடுவீர்கள். ஐந்தாவது வீட்டில் சூரியன் நிலைநிறுத்தப்பட்டால் அது உங்கள் ஈகோ, உங்கள் ஆன்மா, நீங்கள் உண்மையில் வாழ்க்கையில் இருக்க விரும்பும் இடத்தை குறிக்கிறது. இது உங்கள் எண்ணங்கள் மற்றும் அரசியல், படைப்பாற்றல், தத்துவம், பழங்கால உரை மற்றும் உங்கள் ஆழ்மனம் ஆராய்வதற்கு செழித்துக் கொண்டிருக்கும் அனைத்தையும் ஒளிரச் செய்கிறது. இது உங்கள் கல்வித்துறையில் உங்களை ஈர்ப்பின் மையமாக ஆக்குகிறது. உங்கள் அறிவுசார் பகுதியில் உங்களுக்கு அதிக நம்பிக்கை இருக்கும். உங்கள் ஈகோ உங்கள் அறிவு மற்றும் கற்றலில் உள்ளது, மேலும் உங்கள் அறிவு, வணிகத்திறன், படைப்பாற்றல் ஆகியவற்றை மதிப்புமிக்க முறையில் வெளிப்படுத்துகிறீர்கள். உங்கள் ஈகோ உங்கள் குழந்தைகள் மூலமாகவும் அவர்களின் சாதனைகள் மற்றும் அந்தஸ்து மூலமாகவும் வருகிறது. உங்கள் பிள்ளைகளை சமூகத்தில் தலைவர்களாக மாற்றுவதற்கு நீங்கள் உழைக்கிறீர்கள். சூரியன் ஒரு சூடான கிரகம், இது இந்த வீட்டில் கருவுறுதலை உலர்த்துகிறது. எனவே சில சமயங்களில் இந்த வேலை வாய்ப்பு 30 வயதிற்குப் பிறகு சந்ததியை அனுமதிக்கிறது. நன்மை தரும் கிரக சேர்க்கை இல்லை என்றால் மருத்துவ தலையீடு மூலம் தாமதமான சந்ததியை உங்களுக்கு கொண்டு வரலாம்.
இந்த நிலை உங்கள் ஈகோவை படைப்பாற்றல் மற்றும் கலை வெளிப்பாட்டுடன் இணைக்கும். உங்கள் தந்தை ஒரு தொழிலதிபர், கலைஞர், பங்கு தரகர், நிதி ஆலோசகர் அல்லது பணம் வந்து சேரும் துறையில் இருப்பார். அரசியல் கட்சிகள், அரசியல்வாதிகள் மற்றும் பிற நபர்களை பண ரீதியாக ஆதரிப்பதன் மூலம் மற்றவர்களுக்கு பண உதவி செய்வதில் உங்கள் பெருமையையும் ஈகோவையும் காட்டுகிறீர்கள். மற்றவர்களுக்கு உதவுவதன் மூலம் உங்கள் தைரியமான மற்றும் தைரியமான இயல்பை காட்டுவீர்கள். நீங்கள் செல்வாக்கு மிக்கவர், சமுதாயத்தில் உயர்ந்த அந்தஸ்தைப் பெற எல்லாவற்றையும் செய்வீர்கள். நீங்கள் ஒரு வலுவான ஆளுமை உடையவர் மற்றும் மற்றவர்களால் எளிதில் பாதிக்கப்படுவதில்லை. இது தவறான செயல்களில் ஈடுபடவும் உங்கள் பெயரையும் புகழையும் கெடுக்க அனுமதிக்காது. நீங்கள் மிக இளம் வயதிலேயே வெற்றியை அடைவீர்கள். மேலும் திரைத்துறையில் குழந்தை நட்சத்திரமாக வாய்ப்புகள் கிடைக்கும்.